வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் ஜெயக்குமார் ஆசிரியர் கிறிஸ்டி ஜெயராணி ஆசிரியை தம்பதிகளின் மகன் மெல்வின் அவர்களுக்கும் கூடன்குளம் திரு சந்திரன் எக்ஸ் சிஏஎஸ்எஃப் ஜெயலட்சுமி ஆசிரியை தம்பதிகளின் மகள் பிரியா அவர்களுக்கும் கடந்த மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு நிச்சயதார்த்த விழா முடிவுற்று நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை சிஎஸ்ஐ ஆலயத்தில் வைத்து தாலிகட்டு வைபவம் மற்றும் பகல் ஒரு மணிக்கு பெண் வீட்டு வரவேற்பு விழாவும், இப்போது இரவு ஏழு மணிக்கு மாப்பிள்ளை வீட்டு வரவேற்பு விழாவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த விழாவைத்தான் நாம் பார்க்கவிருக்கிறோம். பாருங்கள், இரண்டு குடும்பங்களும் ஆசிரியர் குடும்பங்கள் என்பதால் ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியைச் சேர்ந்த நாற்பதாயிரம் ஆசிரியர்களில் ஒரு இரண்டாயிரம் ஆசிரியர்கள் இந்த, அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஆசிரியர்களுமே இந்த திருமணம் மற்றும் நிச்சயதார்த்த விழா, பெண் வீட்டு வரவேற்பு என மூன்று விழாக்களில் ஏதாவது ஒரு விழாவில் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார்கள். இப்போது நடக்கும் விழாவில் ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் தமிழ்நாடு தலைவர் அவர்களும் இங்கே வந்திருந்தார்கள். அதை நாம் பிறகு பார்க்கலாம். அங்கே திருமண வரவேற்பு விழா நடைபெற்று கொண்டிருந்தாலும் விருந்து விழாவும் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இரவு விருந்தாக புரோட்டா, சப்பாத்தி மற்றும் தோசை, சிக்கன் சட்னி, சாம்பார் என இரவு டின்னர் விருந்து மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகனின் பெரியம்மா மற்றும் அவரின் உறவுகள் வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
வந்த உங்களுக்கு வந்தனோ வந்தனோ, வரப்போகும் எல்லாருக்கும் வந்தனோ. வந்த உங்களுக்கு வந்தனோ வந்தனோ, வரப்போகும் எல்லாருக்கும் வந்தனோ. பரிசுத்த ஆவிக்கு வந்தனோ.
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகளின் அத்தை குடும்பத்தார். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் ஆஸ்டின் ஆசிரியர் அவர்கள் தனது குடும்பத்தோடு இணைந்து மற்றொரு ஆசிரியர் குடும்பத்தோடு இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
ஆசீர்வதியும் கர்த்தரே, ஆனந்தமிகவே நேசா துதியும் சோத்தரே நித்தம் மகிழவே. விசிறுவான ஜோதி கதிரிங்கே மெசியாயம் மணவாளனே. ஆசாரியரும் வான்ராஜனும்
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியில் ஒரு பெரிய பொறுப்பு வகிக்கும் நமது கூடங்குளத்தைச் சேர்ந்த ஸ்ரீ பாலமுருகன் ஆசிரியர் அவர்கள் மற்ற சக ஆசிரியர்களோடு இணைந்து மாப்பிள்ளையின் தகப்பனார் மற்றும் தாயார் மற்றும் மணமகளின் தாயாரோடு இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
ஆசி
தொடர்ந்து திருநெல்வேலி கூடன்குளம் மாவட்ட திருமண வழக்கப்படி மாப்பிள்ளையின் சகோதரருக்கு பெண்ணின் தகப்பனார் தங்க மோதிரம் பரிசாக வழங்கி கொண்டிருக்கின்றார்.
மதித்திடும்.
தொடர்ந்து மாப்பிள்ளையின் சகோதரிக்கு மணமகளின் தாயார் தங்க காப்பு பரிசு வழங்கி கொண்டிருக்கின்றார். இப்போது மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் தெற்கு தெரு கிங்ஸ்டன் ஆசிரியர் அவர்கள்.
எம்மன மக்களோடென்றும் என்றென்றும் தங்கிடும்.
தொடர்ந்து மணமக்களை வாழ்த்த ஜெயக்குமாரின் பள்ளி தோழன் திரு டேவிட் அவர்கள் குடும்பத்தோடு வந்து மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
உம்மையே கண்டும் பின் சென்று ஓங்க செய்தருளும். இம்மையை மோட்சமாக்கும் வல்லவரே, இன்பத்துடன் காய்க்கும் சோட்சமே, உம்மேலே தங்கி தரிக்க ஊக்க மருளுமே. விசிறுவான ஜோதி கதிரிங்கே மெசியாயம் மணவாளனே. ஆசாரியரும் வான்ராஜனும்
இப்போது மணமக்களை வாழ்த்த மேடைக்கு வந்திருப்பவர்கள் கூடன்குளம் தொழிலதிபர் திரு பி எஸ் பி ரத்னசாமி அவர்கள்.
ஆசீர்வதித்திடும்.
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் திரு பொன்பாண்டி ஆசிரியர் அவர்கள்.
ஒற்றுமையாக்கும்
இப்போது மணமக்களை வாழ்த்த தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் தலைவி அவர்கள் இங்கே வந்துள்ளார்கள்.
இவரை ஊடாக
ஆரம்பப்பள்ளி ஆசிரியர்கள் கூட்டணியோடு ராதாபுரம், வள்ளியூர், நாங்குநேரியைச் சேர்ந்த பல்வேறு ஆசிரியர்கள் வந்து மணமக்களுக்கு பரிசளித்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். ராதாபுரம் வட்டார மொத்த ஆசிரியர்களுமே இந்த திருமணத்திற்கு வாழ்த்த வந்துவிட்டார்கள்.
நீர் நின்றே பற்றோடும் மீதே சார்ந்துமே பாரில் வாசிக்கவே வெற்றி பெற்றோங்கும் இவனை
தமிழ்நாடு மற்றும் மாவட்ட அளவிலான ஆசிரியர் கூட்டணி தலைவர்கள், செயலாளர்களுக்கு வீட்டு சார்பில் பொன்னாடை போர்த்தப்பட்டு கௌரவிக்கப்பட்டது. ஆசிரியர்கள் இணைந்து பாராட்டும் விழாவில் நமது கூடன்குளம் ஆசிரியர் திரு ஸ்டான்லி மற்றும் அருள்ராஜ், இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் திரு ஆஸ்டின் ஆசிரியர் அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நெஞ்சத்திலே வீற்றாளும் நீரே சுராஜனா ஏற்றவான் ராயர் செயற்கை ஓ
திரு ஆஸ்டின் ஆசிரியர் அவர்கள் ஒவ்வொரு ஆசிரியரின் பெயர் மற்றும் அவர்களுடைய பொறுப்பையும் குறிப்பிட்டுத்தான் சொன்னார்கள். ஆனால் மேடையில் இருந்த சத்தத்தில் அது சரியாக கேட்கவில்லை. அதனால் தான் நாம் சொல்கிறோம். இப்போது மணமக்களை வாழ்த்த திமுக ராதாபுரம் மேற்கு ஒன்றிய செயலாளர் திரு ஜோசப் பெல்சி அவர்களும் அவருடைய மனைவி அவர்களும் மணமக்களை வாழ்த்தி ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய மனைவியும் ஒரு ஆசிரியை. இந்த ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியில் அங்கம் வகிக்கும் அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டது.
விசிறுவான ஜோதி கதிரிங்கே மெசியாயம் மணவாளனே ஆசாரியரும் வான்ராஜனா ஆசீர்வதித்திடும்.
தொடர்ந்து பல்வேறு ஆசிரியர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்களின் பெயர்களை நமது கூடன்குளம் திரு ஆஸ்டின் ஆசிரியர் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள்.
மீண்டும் கல்யாண விருந்து நடைபெறும் இடத்திற்கு வந்து கொண்டிருந்தோம். இப்போதும் மிக சிறப்பாக விருந்து நடைபெற்று கொண்டிருந்தது. நமது அன்பு அத்தான் அவர்கள் புரோட்டா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சிக்கனை சுவைத்து ரசித்து கொண்டிருந்தார். இப்போது மணமக்களை வாழ்த்திவிட்டு சென்று கொண்டிருப்பவர்கள் எங்களது ராதாபுரம் தொகுதி எம்எல்ஏயும் தமிழக சபாநாயகர் மாண்புமிகு அப்பாவு அவர்களும். அவர்களுக்கு நமது கூடல் டிவியின் சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம். அவரோடு இணைந்து திரு ஏ பி முத்து அவர்கள், கேஸ் கணேசன் அவர்கள் மற்றும் டிஎம்கே ஆனந்த் அவர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். தற்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் நெல்லை திருமண்டலத்தில் உயர்ந்த பொறுப்பில் இருக்கும் திரு கே பி கே செல்வராஜ் மற்றும் கூடன்குளம் திரு ஜெய் அவர்கள்.
பூதல
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் முன்னாள் கூடன்குளம் டிடிடிஏ நடுநிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு ஜார்ஜ் பெரியப்பா அவர்களின் மகள் ஸ்டாரி குடும்பத்தார் இணைந்து வந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆசீர்வாதத்தால்
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் அணுமின் நிலையத்தில் பணிபுரியும் திரு சார்லஸ் அவர்கள் குடும்பத்தார்.
பூரணமாகவே ஆதரித்தாளும் கர்த்தர்
தொடர்ந்து மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் ஜெயக்குமாரின் பக்கத்து வீட்டுக்காரரான திரு அன்பழகன், உடற்கல்வி இயக்குனர் மற்றும் அவருடைய மனைவி, மகள், மருமகன் என அனைவரும் இணைந்து வந்து மண மகளுக்கு பரிசு கொடுத்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆசீர்வதித்திடும்.
இப்போது வாழ்த்த வந்திருப்பவர்கள் ராதாபுரம் யூனியனில் பணியாற்றும் பெண் ஆசிரியைகள் குடும்பமாக வந்திருந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆசீர்வாத சந்ததியார் வந்தம்மை என்றும் பிரஸ்தாபிக்க ஆதேவ கிருபை தீர்மானம் ஆம் போல் அருளுமே. விசிறுவான ஜோதி கதிரிங்கே மெசியாயம் மணவாளனே ஆசாரியருவான் ராஜனோ ஆசீர்வதித்திடும்.
இப்போது மணமக்களை வாழ்த்த மேடைக்கு வந்திருப்பவர்கள் கூடன்குளம் என்பிசிஎல்லில் பணிபுரியும் திரு தேசராஜா டுயன் தம்பதிகள்.
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகன் தகப்பனார் திரு ஜெயக்குமார் அவர்களின் நெருங்கிய உறவுகள். விழாவை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கும் திரு முருகபிரபு, திரு ஸ்டான்லி ஆசிரியர், திரு அருள்ராஜ் ஆசிரியர், திரு செல்வகுமார் ஆசிரியர், திரு சாம்ராஜ் ஆசிரியர் ஆகியோருக்கு koodal TV சார்பாக வாழ்த்துதல். தொடர்ந்து ஆசிரியர் பெருமக்களும் உறவினர்களும் மேடைக்கு வந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் மண்ணின் மங்கை திரு ஜூடி நல்லாசிரியை அவர்களும் அவருடைய தங்கை ஆல்ரா ஆசிரியை அவர்களும் தங்களது கணவரோடு இணைந்து வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்கள் சார்பாக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணிக்கு ஐயாயிரம் ரூபாய் நன்கொடையாக வழங்கப்பட்டது. அதனை ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் தலைவர் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். உடனிருப்போர் ஆசிரியர் பள்ளி கூட்டணி செயலாளர்கள் மற்றும் பொருளாளர்கள்.
சுகராகம் நீ இயேசுவே, உன் நாமம் போற்றுவே. தெவிட்டாத நீ துணையாகவே
இப்போது மணமக்களை வாழ்த்த மேடைக்கு வந்திருப்பவர்கள் கூடன்குளம் தொழிலதிபர் ஜே கே ஆர் என்று அழைக்கப்படும் திரு ஜெயக்குமார் அவர்கள், அவருடைய மனைவி மற்றும் மகன் மருமகள் ஆகியோர் இணைந்து வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆசிரியர் ஜெயக்குமாரும் தொழிலதிபர் ஜெயக்குமாரும் சம்பந்திகள் என்பது குறிப்பிடத்தக்கது.
கவிநூறு பாடுவே. மேகமாய் பொழியும் அருளும் நீ,
இப்போது உறவினர்கள் சார்பில் மணமக்களை வாழ்த்தி வெட்டிங் கேக் வெட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. அனைத்து உறவுகளுமே மேடைக்கு ஏறிவிட்டார்கள் வாழ்த்துவதற்காக.
நேசமாய் தாங்கும் தாய்மடி நீ, மேகமாய் பொழியும் அருளும் நீ, நேசமாய் தாங்கும் தாய்மடி நீ, தினந்தோறும் வாழ்த்துவேன். சுகராகம் நீயே இயேசுவே, உன் நாமம் போற்றுவேன். தெவிட்டாத நீர் சுனையாகவே கவிநூறு பாடுவேன்.
இப்போது மணமக்களை வாழ்த்த மேடைக்கு வந்திருப்பவர்கள் திரு ஆதி ஆசிரியர் மற்றும் அவருடைய மனைவி. இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் பாரத் கேஸ் உரிமையாளர் திரு செல்வகுமார் அவர்கள் மற்றும் தெற்கு திரு இன்பம் அவர்கள் குடும்பமாக இணைந்து வந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகளின் நண்பர்கள் கூட்டம் நினைவு பரிசு கொடுத்து வந்து இருவரையும் வாழ்த்தி கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து மணமக்களை வாழ்த்த மேடைக்கு வந்திருப்பவர்கள் கஸ்தூரி மருத்துவமனை அதிபர்கள் திரு டாக்டர் தினேஷ் அவர்களும் அவருடைய மனைவி டாக்டர் ரோஸ்லின் தினேஷ் அவர்களும் இணைந்து வந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
உந்தன் தோளில் சாயும்
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் ஹெப்ரான் ஸ்கூல் அதிபர் மற்றும் அவருடைய மனைவி ஆகியோர் இணைந்து வந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
நேரம் என்னை மறக்கிறேன். உந்தன் மூச்சில் இணையும்
ஏற்கனவே மணமகன் வீட்டு உறவினர்கள் அனைவரும் இணைந்து புகைப்படமும் வீடியோவும் எடுத்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருந்தார்கள். தற்போது மணமகளின் குடும்பத்தினர் அனைவரும் இணைந்து புகைப்படமும் வீடியோவும் எடுத்து குரூப் போட்டோ எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மண வீட்டு உறவுகளுக்கும் நமது கூடல் டிவியின் வாழ்த்துக்கள்.
போது என்னை துறக்கிறேன். அன்பின் சிறகில் நாளும் நானும் விடியல் காணுவேன். அழகின் இமையில் இனிதாய்
தற்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் ஜெயக்குமார் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரரான திரு அன்பையா ஆசிரியர் அவர்கள் மற்றும் திருமதி அன்பரசி ஆசிரியை அவர்கள் இணைந்து வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
எதிலும் புதிதாய் தோன்றுவேன்.
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் திரு பாலசுப்ரமணியன் ஆசிரியர் அவர்கள் மற்றொரு ஆசிரியர் குடும்பத்தோடு இணைந்து மேடைக்கு வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்.
நீயே எந்தன் ஜீவன், நீயே எந்தன் ஆற்றல், நீயே இல்லை என்றால் எனது
இப்போது மணமக்களை அவரின் தாய் தந்தையோடு இணைந்து வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் திருமதி ஜூடி ஆசிரியை மற்றும் ஆல்டா ஆசிரியை அவர்கள்.
உலகம் இல்லை. சுகராகம் நீ இயேசுவே, உன்னாமம் போற்றுவே. தெவிட்டாத நீர் சுனையாகவே கவிநூறு பாடுவே.
வரவேற்பு விழாவானது முடிவடையும் கட்டத்தை நெருங்கிவிட்டது. இப்போது மணமக்கள் மணமகனின் பாட்டியுடன் மற்றும் மணமகனின் தங்கை, தங்கையின் கணவர் மற்றும் மகளுடன் இணைந்து குரூப் போட்டோ எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து மணமக்களை வாழ்த்த மேடைக்கு வந்திருப்பவர்கள் கூடன்குளம் ஹெப்ரான் ஸ்கூலில் பணியாற்றும் ஜெனிஃபா ஆசிரியை மற்றும் அவர்களுடைய கணவர் மற்றும் குழந்தைகளோடு இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் தெற்கு தெரு திரு செல்லத்துரை அவர்கள். இணையர்களை இந்த கூடன்குளம் திரு ஜெயக்குமார் மற்றும் சந்திரன் அவர்களின் மகன் மகள் திருமண வரவேற்பு விழா நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் டிவி. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.